உத்திரமேரூர் வட்டங்களில் அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை எம்எல்ஏ சுந்தர் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் விவசாய நிலப்பரப்புகளில் நடப்பாண்டிற்கான சம்பா பட்டத்திற்கு நடவு செய்த நெற்பயிர்கள் தற்போது அறுவடைக்கு தயாராக உள்ளன. இதனால் உத்திரமேரூர் வட்டங்களில் நெல் கொள்முதல் நிலையத்தை விரைவாக துவக்கிட வேண்டும் என உத்திரமேரூர் பகுதி விவசாயிகள் மாவட்ட நிர்வாகத்தினரை வலியுறுத்தி வந்தனர். அதன் தொடர்ச்சியாக உத்திரமேரூர் வட்டங்களுக்குட்பட்ட கருவேப்பம்பூண்டி, மருத்துவன்பாடி, ஆனைப்பள்ளம், நாஞ்சிபுரம், காவனூர் புதுச்சேரி, அகரந்தூளி, மேநல்லூர், அத்தியூர் மேல்துளி, கமாளம்பூண்டி உள்ளிட்ட அதிக அளவிலான குக்கிராமங்களை உள்ளடக்கிய விவசாய நிலப்பரப்புகள் அதிகமுள்ள ஒன்பது ஊராட்சிகளில் நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பில் தமிழக அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை உத்திரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் விவசாயிகள் பயன்பாட்டிற்காக துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் உத்திரமேரூர் ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், ஏரி நீர்ப்பாசன விவசாயிகள் திரளானோர் பங்கேற்றனர்.